வறுமையில் தயங்கலும் இலர், செல்வத்துள் அழுந்துதலும் இலர். வறுமையில கலங்க மாட்டாங்க பல நாயன்மார்கள். இளையான்குடி மாறனார், அரிவாட்ட நாயனார், இவங்கெல்லாம் வறுமையிலும் கலங்கல. செல்வத்துல அழுந்த மாட்டாங்க. மூர்த்தி நாயனார், குங்குலிய கலய நாயனார், செல்வம் கிடைச்சிருச்சு, என்ன பண்ணாரு? செல்வத்தை வச்சுக்கிட்டு ஆகா ஓன்னா நிக்கல, சிவனடியை சோறு போட்டுட்டு தூவம் போட்டுக்கிட்டே இருந்தார். அப்ப செல்வத்துல அழுந்த மாட்டார்கள் அவங்க. வறுமையிலும் அழுந்த, ரெண்டுலையுமே அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, பாதிப்படைய மாட்டாங்க. நமக்கு அப்படி இல்லைங்க, காசு இல்லைன்னா புத்தி மாறி போயிடும். ஏன்? இருந்து இருந்து செய்து பழகிட்டோம், புரியுதுங்களா? ஏதாவது நல்லா பண்ணுங்க பண்ணிக்கலாம், நல்லா பண்ணுங்க பண்ணிக்கலாம்னு பண்ணிடுவோம். எது கேட்டாலும் நல்லா செய்யலாம்னு சொல்லுவோம். ஒருவேளை நம்மகிட்ட அன்னைக்கு காசு வச்சுங்க, காசுல என்ன பண்ண, ஏங்க வேண்டாதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, என்ன எந்த ஆளா பேசுறாரு இப்படி? ஆமா, ஏன் இப்படி பேசுறாரு? நம்ம அவர்கிட்ட நேரு நேர் சொல்ல முடியாது, தனியா பேசும்போது சொல்லுவோம், கொஞ்சம் பொருளாதார நெருக்கடி இருக்க மாட்டேங்குங்க, அதனால கொஞ்சம் இது இது வந்து இயல்புங்க. எனவே செல்வம் என்ன பண்ணுன்னா அறிவை மயக்கும். உங்க வறுமைக்கு கொண்டு போய் விடும்போது நீங்க செஞ்சு வந்த செயலுக்கெல்லாம் வேண்டான்னு இடத்துல போய் நிறுத்திடும். எதுக்கு செய்வான்னு கேள்வி வந்துடும். அதுவே செல்வம் இல்லாத ஒருவனுக்கு செல்வம் கிடைச்சதுன்னா என்ன தெரியுமா பண்ணுவான்? அற்பராத்திரி எடுத்து கொடை பிடிச்சாங்கிற கணக்கா அவன் பண்ற ஆட்டம் இருக்குதே, அந்த காசு ஒருத்தர பாட பாரியா அப்படின்னு ஆயிரும். அப்ப என்னன்னு, அந்த செல்வத்தினுடைய செருக்கிலையும் சிக்கிடக்கூடாது, வறுமை என்கிறதுலும் போய் சிக்கிடக்கூடாது. அதான் மணிவாசகர் ரெண்டும் வச்சார். செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்து, நல்குரவென்னும் தொல்விடம் பிழைத்தினார். வறுமை என்பது நஞ்சு போன்றது, கொன்றுவிடும். நல்குரவென்னும் தொல்விடம், வறுமை உயிரை கொன்னுடும். எனவே அதுல பிழைக்கணும். செல்வம் என்னையா பண்ணும்? துன்பத்தை கொடுத்துரும். துன்பத்திலையும் தப்பிக்கணும். ஆகாத போது அவங்க ரொம்ப கலங்கி போயிடுவாங்க. நம்மகிட்ட இருந்தா நாமளே பண்ணியிருக்கலாம், இதெல்லாம் உங்கள்கிட்ட வந்து சொல்ல வேண்டியது இருக்குது, நீ பண்ணுன்னு சொல்ல வேண்டியது இருக்குது அப்படி மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டே இருப்போம். சில நேரங்களில் வாய் விட்டு சொல்லியே போடுவோம், இதை நானே பண்ணி நம்ம சொல்லிட்டோம், அவன் செயலின்னு வச்சுங்களேன், எப்பா அது பண்ணிட்டியா, அதை கொடுத்துட்டியா? இல்லைங்க இன்னும் கொடுக்கலைங்க. என்ன பண்ணுறது, நான் அன்னைக்கே கொடுத்துருக்கோம், நீ இன்னும் கொடுக்காம இருக்கிற, என்ன பண்ணுறது, உங்கள்கிட்ட எல்லாம் வந்து சொல்ல வேண்டியதாக போச்சு, என்கிட்ட இருந்தால் நானே பண்ணியிருப்பனே அப்படின்னு உள்ளத்துக்கு ஒரு வருத்தம் வந்துருங்க. அப்ப செல்வம் தன் வேலையை செய்யும், வறுமையும் தன் வேலையை செய்யும். அப்ப ரெண்டுலையும் சிக்காம இருக்கணும். எப்படி சார் சிக்காம இருக்கிறது? எதுவா இருந்தாலும் திருவருள்னு நினைச்சிட்டா சிக்காம இருந்தும். அந்த ஒற்றை சொல் தானுங்க நம்மளை எப்பவுமே காப்பாற்றும், மறந்துடாதீங்க. திருவருள், திருவருள், திருவருள்.